ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம லோகேஷ் கனகராஜ் கூலி அப்படின்ற ஒரு படத்தினால அவர் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாரு அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோவில் வரப்போகுது. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம லோகேஷ் கனகராஜோட கைதி ஒன்று எடுக்கும்போது அவர் வந்து ஐம்பது லட்சம் தான் சம்பளம் வாங்கினாராம். பட் இப்போ வந்து அவர் வந்து எழுபத்தஞ்சு கோடி கேட்குறது வந்து அந்த படத்தோட ப்ரொடியூசரால் தர முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு வராங்க. அவர் அந்த ப்ரொடியூசர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாரம் இந்த படத்தை நீங்கள் எடுக்கணுன்னா நான் பத்து கோடி தான் தருவேன், அதுக்கு மேலே என்னால் அந்த படத்துக்கு தர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. லோகேஷ் கனகராஜும் நீங்கள் எழுபத்தஞ்சு கோடி எப்போ தரீங்களோ அப்போ தான் என்னால் அந்த படத்தை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னதால் அவர் இப்போ அந்த ப்ரொடியூசர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு, நாங்கள் வந்து வேறு டேரக்டர் வச்சு எடுத்துக்கிறோம், ஏன்னா அதுக்கான ரைட்ஸ் எங்கள்கிட்ட தான் இருக்குது. ஸோ கைதி டூவோட சீக்வலையுமே வந்து வேறு டேரக்டர் தான் எடுக்க போகிறதா வந்து தகவல் வெளியாகிருக்கு. ஸோ இதை பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பா.